குலம் என்ற வார்த்தையை பற்றி ஒரு சிறிய ஆய்வு. குலம் என்ற வார்த்தையை பிரித்தால் கு கூட்டல் இல்லம் சமன் குலம் என்று வரும். கு என்பது ஒன்று சேர்வதை குறிக்கும். உதாரணத்திற்கு கூடு, கூடி, கூட்டம், கூடல், கூடுமிடம், குடி, குடில், குழு, குழுமம், குழுமல், குழுவல், குழுவன், குழுவுதல், குவியல், குமிதல், குலதெய்வம், குடும்பம் போன்ற சொற்கள் அனைத்தும் கு என்ற வார்த்தைகளில் இருந்து வந்ததுதான். இந்த சொற்கள் அனைத்தும் பல குடும்பங்கள் ஒன்று சேர்ந்த ஒரு குழுமம்தான் குலம். குலதெய்வத்தை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு இனக்குழுதான் குலம். பல குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்ததுதான் ஒரு குலமானது. குலம் என்பது வேறு, சாதி என்பது வேறு. மற்றொரு காணொளியில் சாதியை பற்றி பார்ப்போம்.